நாங்கள் நடிக்க வைக்கிற இயக்குனர்கிட்டே இருந்துட்டு தான் வர்றோம் அதனால் நடிகரை பார்த்து நாங்கள் கட்சி விட்டு விளைய வேண்டிய அவசியம் இல்லை விஜய் வரை நாங்கள் வந்து அரசியலில் சீனியர் நாங்கள் அதனால் நாங்கள் விஜய் பார்த்துலாம் நான் நான் தருமபுரி மாவட்டம் அரூர் சட்டமன்றத்தினுடைய நாம் தமிழர் கட்சி தொகுதி தலைவர் எனது பெயர் வந்து இளையராஜா சொந்த கிராமம் எல்லப்படியாம்பட்டி கிராமம் நாம் தமிழர் கட்சியில் பய ஒரு ஏழு ஆண்டுகளாக அரூர் தொகுதி தலைவராக நான் பணியாற்றி வருகிறேன் ஏழு ஆண்டுகளாக நான் பயணித்த இந்த காலகட்டங்களில் பல்வேறு வெறுப்பு விருப்புகளுக்கு இணங்க கனத்த இதயத்துடன் நாம் தமிழர் கட்சி விட்டு விலகுவதாக முடிவெடுத்திருக்கிறேன் ஏன் விலகிறோம் என்ற ஒரு கேள்வி எழலாம் அதே மாதிரி ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என ஒரு அன்பான வேண்டுகோள் தருமபுரியில் கூண்டோட நாம் தமிழர் கட்சி கலைப்பு என்கிற தலைப்பு எனக்கு உடன்பாடு இல்லை ஏனென்றால் தருமபுரியில் கூண்டே கிடையாது நாம் தமிழக கட்சிக்கு இருக்கின்ற இப்போ இருக்கின்ற உறவுகள் மட்டும்தான் தருமபுரியில் நாம் தமிழர் கட்சிக்காக கடந்த பத்தாண்டு காலமாக பணியாற்றியவர்கள் சொல்லுங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய தொகுதி தலைவர் நான் அரூர் சட்டமன்ற தொகுதி இப்போ நம்ம கட்சி விட்டு விலகுவதற்கு காரணம் சீமான் அவர்கள் கொள்கையும் கோட்பாடுகளையும் ஏந்தி வருவது வரும்பொழுது நாம் அவரை இணைஞ்சோம் இப்போ அந்த கொள்கை கோட்பாட்டிலிருந்து விலகி இருக்கின்ற ஆளுகின்ற இல்லை போகின்ற ஆண்ட தலைவர்களை மிகவும் கொச்சப்படுத்தும் விதமாக பேசுவதும் சில சாதிகளை நான் சாதியை ஒழிக்கின்றேன் என்று சாதிகளை தரந்தாழ்த்தி பேசுவதும் எங்களுடைய வரலாற்று மாற்றத்திற்கான அதற்கான சிக்கல்களை ஏற்படுத்துகின்ற விதமாக பேசுவதும் அதே சமயம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கட்சியை கட்டமைக்கும் போது மாற்று மொழி அதாவது மொழிவாரியான பிரச்சனைகளை நடந்து முடிந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நீங்கள் பேசிய பிறகு அரூர் சட்டமன்ற தொகுதியில் மூன்று இடத்தில் நமது கட்சிக்கு ஒரு து ஒரு கிராமத்தில் இரநூறு வாக்குகளை செலுத்தின அந்த ஊரில் உங்களுடைய கொடிக்க மத்த வெட்டி எறிஞ்சிட்டாங்க நாங்கள் மேலும் கட்டமைக்க முயற்சி போது முயற்சி செய்யும் போது அதற்கான வாய்ப்பே கிடைக்கல நீங்கள் அடுத்த அடுத்த கட்டமாக பேசுகிற பேசுகிற எல்லாமே வந்து பிரிவினவாதம் மொழி தான் தமிழ் தேசியம் என்ற அளவில் நீங்கள் பேசுகிறது நீங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறீங்க இருந்தாலும் மாற்று மொழிக்காரம் நம்ம கட்சியில் இணைஞ்சாங்க இணைஞ்சு இருக்கிறாங்க நீங்கள் அன்றைக்கி பேசுகிற அந்த பேச்சு கட்டமைப்பை ச பூர்த்தியமாக சிதைக்கிறதுனால நம்ம இதில் பயணித்து இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்காக நம்ம இந்த கட்சி விட்டு மீண்டும் ஒரு திரை கவர்ச்சியை பார்த்து செல் செல்ல போவதில்லை ஏன்னா இவரும் விஜய் மட்டும் திரை கவர்ச்சியில் இருந்தவர் இவர் விஜய் நடிகர் எங்கள் அண்ணன் சீமான் வந்து இயக்குனர் நாங்கள் நடிக்க வைக்கிற இயக்குநர்கிட்டே வந்துட்டு தான் வர்றோம் அதனால் நடிகரை பார்த்து நாங்கள் கட்சி விட்டு விட வேண்டிய அவசியம் இல்லை இதற்கு நடுவே எத்தனையோ சித்தாந்தமுடைய இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லதை செய்கின்ற நாட்டு மக்களுக்கான ஆட்சிகளை தந்து கொண்டிருக்கின்ற ஆட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் அவர்களை பார்க்கும் பொழுது எங்களுக்கு விஜய் ஒன்றும் விஜய் எங்களோட ஜூனியர் தான் விஜய் வந்து நாங்கள் வந்து அரசியலில் சீனியர் நாங்கள் அதனால் நாங்கள் விஜய் பார்த்துலாம் விலகலை சரி சரியாகவும் சரியாகும் பார்க்குறோம் இது சரியாகிற மாதிரி தெரியல அதனால் விளக்குறோம் என்னோட சேர்ந்து விலகிறது வந்து அரூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற தொகுதி பொருளாளர் சுரேஷு தொகுதியினுடைய துணை செயலாளர் வேடியப்பன் இணை செயலாளர் முருகேசன் பாப்புலேட் போட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய பொருளாளர் ஜெயக்குமார் தற்போது இப்போ விலகுகிறோம் மீதி இருக்கிற உறுப்பினர் உறவுகள்லாம் நிறைய விலகிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க இங்கே வர முடியல அவங்க